வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தண்டலத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது நடைபெற்ற விவாதத்தின் மீது பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் பெயரை சொல்வது ஃபேஷன் ஆகிவிட்டதாகவும், அவரது பெயரை கூறுவதற்கு பதிலாக ஆண்டவனின் பெயரை சொன்னால் ஏழு பிறவிக்கும் சொர்க்கம் கிடைக்கும் என கூறியதற்கு நாடு முழுவதும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அமைச்சரின் இந்த பேச்சுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியது. உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும், அவர் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தண்டலம் பஸ் நிறுத்தம் அருகே உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அறிவு செல்வன் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர் நேசகுமார் முன்னிலை வகித்தார். இதில் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நீலவன், திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் நெடுஞ்செழியன், மாநில அச்சு ஊடக துணை செயலாளர் பாக்சர் மணி, மாவட்ட பொருளாளர் தண்டலம் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் அமித்ஷாவை கண்டித்து கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினர். இதில் மாவட்ட நிர்வாகிகள் பெரியபாளையம் நாகராஜ், கும்மிடிப்பூண்டி தொகுதி துணை செயலாளர் பாபு, விங்கல் தான்தோனி, தீன தயாளன், தண்டலம் பேரறிவாளன் என்ற பிரசாத், பௌத்த நெறியாளர் அல்லிமுத்து வகுளன், கரூர் மாவட்ட பொறுப்பாளர் நவநீத கிருஷ்ணன், ஒன்றிய நிர்வாகிகள் மணிமாறன், மகளிர் அணி பொறுப்பாளர் சுதாராணி, லட்சுமி, சௌமியா உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடந்த இரண்டு இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்திய நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் தந்தை அம்பேத்கர் அவர்களால் எழுதி இந்த நாட்டுக்கு அளிக்கப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் அந்த அந்த சிறப்பான நாளை கொண்டாடுகின்ற வகையிலே நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பேரை உச்சரிக்கும் போது அதில் வெறுப்புற்ற இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எப்போது பார்த்தாலும் அம்பேத்கர் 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 என்பது ஒரு பேஷனாகிவிட்டது. அவர் பேரை சொல்வதை காட்டிலும் கடவுள் பேரை சொன்னால் அல்லது ராமன் பேரை சொன்னால் சொன்னால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில், எல்லாபுரம் ஒன்றியத்தின் சார்பில் இன்றைக்கு நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அறிவு அறிவுறுத்தல் படி, அவருடைய கோரிக்கைப்படி அமித்ஷா தானாக முன்வந்து ரிசைன் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் பதவி விலகுவர் வரை நாங்கள் ஓய மாட்டோம், தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள்
அம்பேத்கரை அவமானப்படுத்திய அவமானப்படுத்திய சங்கிகளை சங்கிகளை ஆர் எஸ் எஸ் கும்பலை ஆர் எஸ் எஸ் கும்பலை அமித்ஷா அமித்ஷாவை அவமான அவமான சக்தி பட்ட தந்தை புரட்சியாளர் அம்பேத்கரை மக்கள் மன்றத்தில் மக்கள் மன்றத்தில் இழிவாக பேசிய அமித்ஷாவே அமித்ஷாவே பதவியிலே அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். ஜனாதிபதியே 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 உனக்கு மக்கள் கொடுத்த.